வணக்கம். இந்த முருகப்பெருமானுடைய சிறப்புகளை பற்றி பார்த்தோம் அறுவகை சமயத்தில். இங்கே பழனியில் இருக்கிற திருவாவினன்குடி, அதுக்கடுத்து மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றி பார்த்தோம். இந்த மலையில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி முருகனுடைய சிலையானது நவபாசானங்கள் என்கின்ற முறையில் செய்யப்பட்ட சிலையாக அமைந்திருக்கு. நவ அப்படின்னா 9 என்கின்ற பொருளை குறிக்கும். பாஷாணம் என்பது விஷத்தை குறிக்கும். ஆகவே 9 விஷங்கள் சேர்ந்தது ஒரு சிலையாக போகர் அமைச்சிருக்கார். இந்த போகர் யார் அப்படின்னா 18 வகையான சித்தர்கள்ல ஒருத்தர். அவர் முருகனை வணங்கி முருகனை நவபாசானத்தால செஞ்சிருக்காரு. அப்படி செய்யப்பட்ட சிலை தான் இந்த பழனி மலைக்கோயிலில் அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்றாங்க. மேலும் அதுல இருக்கக்கூடிய நவபாசானத்துல அபிஷேகம் செய்யும் போது இன்னொரு பாசானம் சேரும். இப்போ பாலபிஷேகம் அப்படின்னா அந்த நவபாசானத்து கூட அந்த பால் சேர்ந்தது அப்படின்னா அந்த நவபாசான விஷத்தை கூட மீண்டும் பால் சேர்ந்ததுன்னா அது மருந்து பொருளாக மாறுகிறது. குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு, அனைத்து வயதினருக்கும் உடலில் உள்ள ஏதாவது பிணி, பிணினா நோய் அர்த்தம், அந்த நோய்களை போக்கக்கூடிய ஒரு சிறப்பு இந்த நவபாசான சிலையில் இருக்கக்கூடிய சிலையில் பட்ட இந்த பாலுக்கு, சந்தனத்திற்கு பல மகத்துவங்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த முருகனுக்கு நடந்த அபிஷேக பால் மற்றும் சந்தனங்களை சாப்பிட்றதுனால உடல் இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்து தீருது அப்படின்னு சொல்லி பெரியோர்கள் நம்மளுக்கு விளக்கிட்டு இருக்காங்க. இத்தகைய வகையில முருகப்பெருமான் பல பிணிகளை நீக்கக்கூடிய ஒரு கடவுளாக பழனியிலே மலை மீது வீற்றிருக்கிறான் என்பது வாக்கு. அத்தகைய முருகப்பெருமானுடைய சிறப்பு வாய்ந்த அத்தகைய மூலிகை தீர்த்தம், இந்த நவபாசானம் கூட நீர் சேர்ந்தாலும் அது மருத்துவ குணமாகும். நவபாசானத்தோட பால் சேர்ந்தாலும் அது மருத்துவ குணம். நவபாசானத்தோட சேர்ந்த தயிர் மற்றும் தேன் மற்றும் கரும்பு சாறு, இளநீர், பஞ்சாமிர்தம், அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா திருநீர், சந்தனம், எதா இருந்தாலும் சரி எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி பெரியோர்கள் நம்மளுக்காக என்ன பண்றாங்க, இங்கே விளக்கிக்கொண்டே இருக்கிறார். அத்தகைய வகையில நல்ல முறையில இந்த முருகப்பெருமானுக்கு வழிபாடுகள் நடந்து கொண்டு வருகின்றது.
தினந்தோறும் தங்க தேரோட்டம் நடக்குது. அதில் நிறைய பக்தர்கள் பங்கு வர்றாங்க. முருகன் வழிபாடு என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடு, முந்தைய வழிபாடு. நம் முன்னோர்கள் வழி வழியா முருகப்பெருமானை வழிபட்டு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு. திருமுருகாற்றுப்படை நூல்ல எல்லாம் முருகனை பற்றி அற்புதமா சொல்லியிருக்காங்க ஆற்றுப்படை நூல்ல. அது மட்டும் இல்லாம பல கந்த புராணம், முருகப்பெருமானுடைய சிறப்பை விளக்கக்கூடிய பல நிகழ்வுகள், கதைகள் எல்லாமே முருகனுடைய தனிச்சிறப்பை எடுத்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நம்ம தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் முருகப்பெருமான். அவர் பல அற்புதங்களை செஞ்சவர், நல்ல ஒரு கடவுள், தீராத பல அற்புத செயல்களை செய்தவர், பல நல்ல திருத்தலங்களை கொண்டவர். ஆகவே அவர் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திருத்தங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வடிவத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு சொல்றாங்க, தனி சிறப்பு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவரை வணங்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளை பெறுவார்கள் அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, விளக்கியிருக்காங்க. ஆகவே முருகனுடைய அறுபடை வீடுகளில் சிறப்பான ஒரு திருத்தலமாக நம்ம பழனி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத இங்கே பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் திருஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய கீழே இருக்கக்கூடிய கோயிலுக்கு என்ன சிறப்பு, மேலே இருக்கக்கூடிய நவபாசானத்தினால ஆன அந்த இரண்டாம் படை வீடான போகர் செய்த தண்டாயுதபாணி சுவாமிக்கு என்ன சிறப்பு இருக்குங்கிறத பற்றியெல்லாம் இந்த நிகழ்வுல பார்த்தோம். நன்றி.